Hi friends, welcome back to our channel. இது நம்ம Canva பிளேலிஸ்ட்கான செகண்ட் வீடியோ. நம்ம லாஸ்ட் Canva வீடியோவில் Canvaவோட பேசிக்கான டூல்ஸையும் நியூ ஃபியூச்சர்ஸையும் பற்றி பார்த்துருந்தோம். இந்த வீடியோவில் நாம் Canvaவை யூஸ் பண்ணி எப்படி சோஷியல் மீடியாக்கான ஒரு போஸ்ட்டை டிசைன் பண்ணுறது அப்படிங்கிறது தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவும் இன்ட்ரெஸ்டாக இருக்கும். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் கிராஃபிக் டிசைனிங்க்கு ஒரு பிகினராக இருந்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, வீடியோ ஸ்டார்ட் பண்ண முதல்ல ஒன்று சொல்லிக்கிறேன். நம்மளோட Tamil Tech Hunter சேனலில் கிராஃபிக் டிசைனர்ஸுக்காகவே ஃபோட்டோஷாப், லைட் ரூம், Canvaவுக்கான சீரீஸஸை நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோக்கான நீட் இருக்கிற நீங்கள் கண்டிப்பாக செக் பண்ண மறந்துடாதீங்க. ஓகே, வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ நாம் ஒரு சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்முக்கான ஒரு போஸ்டர் டிசைன் பண்ண முதல்ல நாம் வந்து ஃபர்ஸ்ட் டிசைட் பண்ணணும் எந்த பிளாட்ஃபார்முக்கு நம்ம இந்த டிசைனிங்கை பண்ண போகிறோம் அப்படின்னு. அதில் இப்போ நம்ம பண்ண போகிறது இன்ஸ்டாகிராம் போஸ்ட்டுக்கான ஒரு டிசைனை தான் நம்ம இப்போ பண்ண போகிறோம். இப்போ இதுக்கு நான் வந்து Canvaவை ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஓப்பன் ஆயிடுச்சு. இப்போ இதில் இந்த சோஷியல் மீடியா அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ இதில் இந்த எனக்கு Facebook, Instagram, Instagram post, WhatsApp status, Facebook landscape, Instagram reel இந்த மாதிரியான நிறைய ரேஷியோஸில் டெம்ப்ளேட்ஸ் உங்களுக்கு பார்த்துக்கலாம். ஓகே, இப்போ நம்ம வந்து இதில் இன்ஸ்டாகிராம் போஸ்ட் ரேஷியோவில் நம்ம இப்போ டிசைனிங்கை பண்ண போகிறோம். இப்போ நான் இதை வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். இப்போ இதை கிளிக் பண்ண பிறகு நம்மளுக்கு இந்த மாதிரியான இன்ஸ்டாகிராமுக்கான டெம்ப்ளேட்ஸ் நம்மளுக்கு காட்டும். நம்ம செலக்ட் பண்ணுற ரேஷியோக்கான டெம்ப்ளேட்ஸ் நம்மளுக்கு இங்கே ஷோ ஆகும். இதில் வந்து நம்ம லாஸ்ட் Canva வீடியோவில் நம்ம இதில் உள்ள இந்த design element, text, brand, upload tools எல்லாம் நம்ம நார்மலாக பார்த்தோம். இன்றைக்கி நம்ம இதெல்லாம் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத தெளிவாக பார்க்கலாம். இப்போ நாம் தைப்பொங்கல் ஃபெஸ்டிவலுக்கு க்ரீட்டிங் பண்ணுற மாதிரியான ஒரு போஸ்ட்டை தான் நம்ம இப்போ டிசைன் பண்ண போகிறோம். இப்போ நம்ம ஒரு போஸ்ட்டை க்ரியேட் பண்ண முதல்ல நம்ம இந்த Canvaல நம்ம இந்த பக்கம் சைடில் இருக்கிற டெம்ப்ளேட்ஸை கொஞ்சம் நம்ம ரிசர்ச் பண்ணி நம்மளுக்கு ஒரு ஐடியாவை எடுத்துக்கலாம், எப்படியான ஒரு டிசைனை நம்ம க்ரியேட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத. நான் இப்போ இதை ஃபுல்லாக யோசித்து ரிசர்ச் பண்ணி நான் ஒரு ஐடியா எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஒரு டிசைன் பண்ண முதல்ல நம்ம ஒரு கலர் பேட்டர்னை நம்ம சூஸ் பண்ணிக்கணும். அப்போ ஒரு கலர் பேட்டர்னை நம்ம சூஸ் பண்ணிக்கிட்டால் நம்மளுக்கு டிசைனிங்கை பண்ணுறதுக்கு ரொம்பவும் ஈஸியாக இருக்கும். இப்போ நான் வந்து இதில் சூஸ் பண்ணியிருக்கிறது க்ரே அண்ட் ஆரஞ்சு கலர். இப்போ ஃபஸ்ட் நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ ஒரு தைப்பொங்கல் க்ரீட்டிங் மாதிரியானது, இப்போ கோயிலுக்கான ஒரு டெம்பிள் பிஎன்ஜிஸ், அதுக்கப்புறம் தமிழ் கப்பல்ஸோட பிஎன்ஜி, அந்த மாதிரி தைப்பொங்கலுக்கு பொதுவாக கரும்பு, அதுக்கப்புறம் நிறைய அந்த மாதிரியான பிஎன்ஜிஸ் வரும். இப்போ இதில் வந்து நம்ம இந்த எலிமெண்ட் அப்படிங்கிற ஆப்ஷனை யூஸ் பண்ணி இங்கே நம்ம சர்ச் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் நான் சர்ச் பண்ணியிருந்தேன் இப்போ ஹிந்து டெம்பிள் அப்படின்னு. இப்போ நான் இதை கிளிக் பண்ணிக்கிறேன். இப்போ இங்கே எனக்கு கிராஃபிக்ஸ், ஃபோட்டோஸ், வீடியோஸ் எல்லாம் வரும். இதில் நம்ம ஃபோட்டோவை செலக்ட் பண்ணி இதில் உங்கள் மைண்ட் செட்டுக்கு ஏற்ற மாதிரி உங்கள் டிசைனுக்கு பொறுத்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, இந்த இமேஜஸில் நான் இப்போ இந்த இமேஜை செலக்ட் பண்ணிக்கிறேன். ஓகே, இதை அதை கிளிக் பண்ணோன்னே அந்த இமேஜ் இங்கனைக்கு நம்மளுக்கு ஷோ ஆகும். இப்போ இதோட சேர்த்து நம்ம தமிழ் கப்பலோட இமேஜையும் நம்ம இதில் இன்சர்ட் பண்ணிக்கலாம். இது பொதுவாக கிராஃபிக்ஸ் மாதிரி இருந்தால் நம்மளுக்கு சூட்டபுளாக இருக்கும். இந்த மாதிரியான நம்ம டிசைனிங்ஸ் க்ரியேட் பண்ணுற நேரம் இந்த மாதிரியான பிஎன்ஜிஸ் நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் இதெல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சுக்கிறேன். அது இந்த பிஎன்ஜி, அதுக்கப்புறம் இந்த விளக்கு, நம்ம இதை வச்சுக்கிட்டு இதை டிலீட் பண்ணலாம். இதை டிலீட் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு இதை கிளிக் பண்ணி இப்படி கிளிக் பண்ணுறது மூலமாக நம்மளுக்கு டிலீட் பண்ண முடியும்.
ஓகே, இப்போ இதில் நான் ஒரு கப்பலை செலக்ட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது இப்படியே இங்கே எனக்கு ரீசெண்ட்லி யூஸ்டில் இது இங்கே எனக்கு இருக்கட்டும். இப்போ வந்து நான் இந்த டெம்பிளோட பிஎன்ஜியில் நான் இந்த டெம்பிளோட ஃபோட்டோவில் இந்த டெம்பிளை மட்டும் பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ணி நான் எடுக்கணும். இப்போ இந்த பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ணுறதுக்கு இதில் இந்த பிஜி ரிமூவர் ஆப்ஷனை யூஸ் பண்ணலாம். இப்போ நான் இதை கிளிக் பண்ணுறேன். இது ஏஐயோட இன்டகிரேட் ஆகி இதை பேக்ரவுண்டை நம்மளுக்கு ரிமூவ் பண்ணி கொடுக்கும். இதை இப்படி ரிமூவ் பண்ணி கொடுத்துருச்சு. இப்போ நம்ம வந்து நான் ஸ்டார்ட்டில் சொல்லியிருந்தேன், இந்த கலர் பேட்டர்ன் வந்து நான் கிரே கலரும் ஆரஞ்சு கலரும் செலக்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு. இப்போ இதுக்கு நான் வந்து பேக்ரவுண்ட் ஒன்று இன்செர்ட் பண்ணிக்கிறேன். இதை எப்படி செஞ்சு ரைட் கிளிக் பண்ணி சென்ட் டு பேக் அப்படின்னு கொடுத்தோன்னா இது வந்து கடைசி லேயராக நம்மளுக்கு காட்டும். இப்போ இதில் வந்து கலரை சேஞ்ச் பண்ணுறதுக்கு இதை கிளிக் பண்ணி இதில் நான் இந்த கலரை செலக்ட் பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போ நாம் இந்த டெம்பிளோட ஃபோட்டோ நம்மளோட 3D effect ஒன்று கொடுக்குற மாதிரியான ஒரு டிசைனிங்க்கு நம்ம இந்த எலிமெண்ட்டில் இந்த ஷேப்ஸை மீண்டும் யூஸ் பண்ணி இப்போ இது வந்து நான் செய்கிற மாதிரியை பார்த்து நீங்களும் இதை ட்ரை பண்ணி நீங்கள் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்துக்கோங்க. நம்ம எவ்வளோத்துக்கு எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்துக்கிறோமோ அவ்வளோத்துக்கு நம்மளோட ஸ்கில் டெவலப் ஆகும். இப்போ நான் இந்த கிரே கலரை செலக்ட் பண்ணி இந்த அட்ஜஸ்ட் ஆப்ஷனை யூஸ் பண்ணுறேன். இப்போ இதில் இந்த சொலிட் கலர்லேருந்து நான் கிரேடியன் கலரை செலக்ட் பண்ணுறேன். ஓகே, இப்போ இந்த கிரேடியனில் நான் இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணுறேன், செகண்ட் ஆப்ஷனை. இப்போ இதில் இந்த கீழே இருக்கிற இந்த பாட்டமில் உள்ள கலரை வந்து நான் செலக்ட் பண்ணி அதில் ஒப்பாசிட்டியை ஃபுல் கூட்டி இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் செலக்ட் பண்ண இந்த பேக்ரவுண்டோட கலரோட நேமை காப்பி பண்ணி எடுத்து Ctrl C பண்ணி காப்பி பண்ணிக்கோங்க. காப்பி பண்ணி எடுத்து இந்த பாக்ஸை செலக்ட் பண்ணி அதோட கலர்ஸில் இந்த கிரேடியன் கலரை செலக்ட் பண்ணி அதில் அட்ஜஸ்ட்மெண்ட்டில் இந்த டார்க் கலரை அப்படின்னா இந்த பாட்டமில் உள்ள இந்த கலரை இந்த கலருக்கு நம்ம சேஞ்ச் பண்ணணும். அதில் இதை கிளிக் பண்ணி நீங்கள் அங்கே காப்பி பண்ண இந்த கலரை இங்கே பேஸ்ட் பண்ணிக்கோங்க. பேஸ்ட் பண்ணியாச்சு. இப்போ இதில் இந்த டாப்பில் இருக்கிற கலரை நீங்கள் கலர்ஸ் எதுவும் சூஸ் பண்ணாலும் பரவாயில்ல, இதில் வந்து ஒப்பாசிட்டியை குறைச்சிக்கோங்க. ஓகே, இப்போ நீங்கள் ஒப்பாசிட்டியை குறைச்சி இந்த மாதிரி நீங்கள் இதை செஞ்சுக்கலாம். ஓகே, இப்போ இதுக்கு வந்து நாம் நெக்ஸ்ட் இந்த கப்பலோட பிஎன்ஜியை இன்சர்ட் பண்ணுறோம். இதையும் நாம் அதே மாதிரியே பிளெண்ட் பண்ணிக்கிறோம். எடிட் பண்ண இந்த பாக்ஸை நான் ALTயை ப்ரெஸ் பண்ணி ட்ராக் அண்ட் ட்ராப் பண்ணிக்கிறேன். இப்போ இது வந்து இங்கே நம்மளுக்கு இந்த மாதிரி ஷோ ஆகுது இல்லை. இப்போ அதை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம இந்த பாக்ஸை செலக்ட் பண்ணி அதை ரைட் கிளிக் பண்ணி நம்ம வந்து இந்த லேயர்ஸ் பேனலை ஓப்பன் பண்ணிக்குவோம். இப்போ இது பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸ் வந்து இந்த கப்பல் பிஎன்ஜிக்கு பின்னாடி இருக்குது. இப்போ அதை வந்து நம்ம மேலே கொண்டு வந்துக்கலாம். ஓகே, இப்போ உங்களுக்கு இங்கே ஷோ ஆகுது. இப்போ இந்த பிஎன்ஜியில் இந்த பாக்ஸ் வந்து இங்கே எனக்கு இந்த கலர் கட் ஆகுன மாதிரி ஒரு ஷேட் உங்களுக்கு விளங்குது. இதை நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு இதுலேருந்து அட்ஜஸ்ட்மெண்ட்டில் இதை வந்து ஃபுல் வச்சுக்கலாம். ஓகே, இப்போ உங்களுக்கு அந்த மாதிரி கட் ஆகுன பிளேஸ் உங்களுக்கு விளங்காது. ஓகே, இப்போ நெக்ஸ்ட் வந்து நம்ம இந்த டவுன்லோட் பண்ண இந்த டிசைன்ஸை நம்ம சரியாக ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதையும் நான் ALT press பண்ணி டூப்ளிகேட் பண்ணிக்கிறேன்.
ஓகே, இப்போ இந்த பிஎன்ஜியை நம்ம இங்கனைக்கு இன்சர்ட் பண்ண போனால் இப்போ இந்த பிஎன்ஜி இதுக்கு இந்த பாக்ஸோட பிஎன்ஜிக்கு அடியில் இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம முதல்ல செஞ்ச மாதிரியே லேயர் செலக்ட் பண்ணி லேயர் பேனலில் இந்த லேம்பை நம்ம டாப்க்கு கொண்டு வரலாம். அதே மாதிரி இந்த இதையும் நம்ம டாப்க்கு கொண்டு வரலாம். ஓகே, இப்போ இதெல்லாம் உங்களோட திங்கிங்கை பொறுத்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் இதுக்கு சில கரும்பு துண்டுகளோட பிஎன்ஜி இன்சர்ட் பண்ணிக்கிறேன். இதுக்கு நம்மளுக்கு இதை செலக்ட் பண்ணிக்குவோம். நம்மளுக்கு இன்னும் இது ரொம்ப சூட்டபுளாக இருக்குது. தைப்பொங்கல் தீம்லேயே அது இருக்குது, அதை நம்ம யூஸ் பண்ணிக்குவோம். இதெல்லாம் டிலீட் பண்ணுவோம். ஓகே, இது நம்மளுக்கு நல்லாவே செட் ஆகுது. இதில் உள்ள சில பிளான்ட் பிஎன்ஜிஸும் நம்மளுக்கு இந்த டிசைனிங்க்கு இன்சர்ட் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த பிஎன்ஜி நம்ம இங்கே இன்சர்ட் பண்ணிக்கலாம்.
இந்த பிளான் பேஞ்சு நம்மளோட இந்த போஸ்ட்டுக்கு ஒரு ரியலிஸ்டிக்கான அப்படியான ஒரு உயிர் கொடுக்குற மாதிரியான ஒரு ஃபோர்கிரவுண்டாக இது நம்மளுக்கு யூஸ் ஆகுது. ஓகே, இப்போ நாம் நம்மளோட இந்த டிசைனிங்க்கு நம்மளோட டெக்ஸ்ட்டை வந்து இன்சர்ட் பண்ணிக்கலாம். இப்போ டெக்ஸ்ட் இன்சர்ட் பண்ணுறதுக்கு நாம் இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணி இங்கே டெக்ஸ்ட்டை இன்சர்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த டெக்ஸ்ட்டை ட்ராக் பண்ணி நம்ம டைப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதை வந்து இப்படி டைப் பண்ணிக்கலாம். இந்த ஃபாண்ட் இந்த ஃபோர்கிரவுண்டுக்கு யூஸ் பண்ணியிருக்கிற இந்த ட்ரீ பிரான்ச்சோட பின்னுக்கு போனால் நல்லாயிருக்கும். அதுக்கு நம்ம லேயர் பேனலை செலக்ட் பண்ணி நம்ம அதை செய்யலாம். ஓகே, இதோட நம்ம ஃபாண்ட்ஸை சேஞ்ச் பண்ணுறதுக்கு இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணலாம். அதோட சைஸ், இது கலர், இது போல்டு, இட்டாலிக், அண்டர்லைன், அந்த மாதிரியான எலைமெண்ட்ஸ், அதுக்கப்புறம் இந்த புல்லட்ஸ், இந்த மாதிரியான டூல்ஸும் எனக்கு இருக்குது. நம்ம இதெல்லாம் உங்கள் நீடை பொறுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ நான் என்னோடய டிசைனிங்க்கு சூட்டபுளான ஒரு ஃபோன்ட்டை செலக்ட் பண்ணிக்கிட்டேன். இப்போ நம்ம இதோட கலரை நம்ம முதல்ல ஸ்டார்ட்டில் சொன்ன மாதிரி கலரை ஆரஞ்சுக்கு சேஞ்ச் பண்ணிக்கலாம். இதோட கலரையும் நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். இது ரெண்டுக்கும் நம்ம எஃபெக்ட் பேனலில் இந்த லிஃப்ட் அப்படிங்கிற ஆப்ஷன் யூஸ் பண்ணி நம்ம ஷேடோ மாதிரியான இந்த மாதிரியான ஒரு எஃபெக்டை நம்ம கொடுக்கலாம். இதில் நம்ம இந்த ஷேடோ இதை யூஸ் பண்ணி நம்மளுக்கு ஷேடோ ஒன்று க்ரியேட் பண்ண முடியும். இந்த மாதிரி இப்போ நம்ம செலக்ட் பண்ண கலர் பேட்டர்னோட இந்த ஃபோன் கலர் நம்மளுக்கு சாட்டிஸ் ஆகலை அப்படின்னா நம்ம இந்த கலரை சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நான் இந்த ஒயிட் கலரை இந்த பிளேஸ்லேருந்து இந்த கலரை இவரோட இந்த வியரிங்லேருந்து நான் எடுத்திருக்கேன். இப்போ நம்மளோட போஸ்ட் இந்த மாதிரி நம்மளுக்கு க்ரியேட் பண்ணிக்க முடிஞ்சிச்சு. இப்போ உங்களுக்கு வந்து உங்களோட டேலண்ட்டை கொண்டு நீங்கள் இந்த மாதிரியான போஸ்ட்டை உங்களுக்கு க்ரியேட் பண்ண முடியும். இந்த வீடியோவில் நீங்கள் நிறைய யூஸ்ஃபுல்லான டூல்ஸை தெரிஞ்சுக்கிட்டீங்க.
லேயர்ஸ், அதுக்கப்புறம் அட்ஜஸ்டிங் கலர், அதுக்கப்புறம் எலைமெண்ட், டெக்ஸ்ட், இன்சர்ட்டிங் ஃபோட்டோஸ், அதுக்கப்புறம் ஐக்கான் அண்ட் எலிமெண்ட்ஸ், இந்த மாதிரியான நிறைய ஃபீச்சர்ஸ் அண்ட் டூல்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. இப்போ வந்து நம்ம இந்த போஸ்ட்டை எப்படி நம்மளோட லோக்கல் ட்ரைவுக்கு டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். இதில் இந்த ஷேர் ஆப்ஷனை கிளிக் பண்ணி இதில் இந்த டவுன்லோட் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து நம்மளுக்கு தேவையான இந்த ஃபார்மேட்டில் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதில் வந்து நான் பிஎன்ஜியை டவுன்லோட் பண்ணிக்கிறேன், பிஎன்ஜி ஃபார்மேட்டில். இதோட இந்த சைஸை ப்ரோ யூசர்ஸ்க்கு மட்டும்தான் நம்ம இவங்க ப்ரொவைட் பண்ணுறாங்க. இப்போ நான் இதை எப்படி டவுன்லோட் பண்ணிக்கிறேன். இது ஃபுல்லாக டவுன்லோட் ஆகணுன்னா இங்கே நம்ம சேவ் ஆக வேண்டிய ஃபைல் பார்த்த கேட்கும். நீங்கள் அதை செலக்ட் பண்ணி சேவ் அப்படின்னு கொடுத்துக்கலாம்.
ஓகே, இந்த வீடியோவில் நீங்கள் எப்படி Canva-வை யூஸ் பண்ணி சோசியல் மீடியா போஸ்ட் ஒன்று டிசைன் பண்ணுறது, அதோட Canva-வோட யூஸ்ஃபுல்லான டூல்ஸையும் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்துருந்தீங்கன்னா இது உங்களுக்கு ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி உங்களோட டவுட்ஸை கமெண்ட்டில் கேளுங்க. இந்த மாதிரியான டெக் ரிலேட்டட் வீடியோஸ்க்கு நம்மளோட Tamil Tech Hunter சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.